வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை குறித்து புதிய தீர்மானம். அரசுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம், சந்தேக நபர்களை தேடி சிஐடி வலைவீச்சு. இலங்கை வந்த வெளிநாட்டு பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். இந்திய இலங்கை கடற்தொழிலாளர்கள் பிரச்சினை, அன்னராசா விடுத்துள்ள கோரிக்கை. வடக்கு கிழக்கு அரசியல் பிரதிநிதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. முப்பது நீதிபதிகளுக்கு எதிராக முக்கிய முடிவு, நீதி சேவை ஆணைக்குழு அதிரடி. மட்டக்களப்பு சவுக்கடி கடற்கரை பகுதியில் ஆணொருவர் மர்மமாக உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்பு. மன்னார் வைத்தியசாலை வளாகத்தில் யாழ் இளைஞன் உயிர் மாய்ப்பு. புதிய காவல்துறை மா அதிபர் நிர்ணயம், நாளை கூட உள்ள அரசியலமைப்பு சபை. கனடாவில் ஆபத்தான நபராக பெயரிடப்பட்ட தமிழ் இளைஞன் வலை வீசும் காவல்துறை.
தொடர்பான விரிவான செய்திகள். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கை குறித்து புதிய தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று பிரித்தானியா, கனடா ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன.
இந்த தீர்மானம் முன்னைய தீர்மானங்களுடன் ஒப்பிடும்போது மென்மையானதாக இருக்கும் என்று இலங்கை அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் இலங்கை அரசாங்கத்துக்கு வாய்மொழியாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை குறித்த முந்தைய தீர்மானங்களுக்கு இணை அனுசரணை வழங்கிய அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து வெளியேறியதால் இலங்கை குறித்த புதிய மையக்குழு அமைப்பானது மாற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா, அமெரிக்கா, கனடாவுடன் முன்னைய மையக்குழுவின் ஒரு பகுதியாக இருந்த மலாவி, மெண்டினிக்ரோ, வடக்கு மெசிடோனியா ஆகியவை இந்த ஆண்டு தீர்மானத்தில் பங்கேற்காமல் போகலாம் என்று இலங்கை அரசாங்கம் நம்புகிறது. இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் இலங்கைக்கு வந்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டாக் அறுபதாவது அமர்வில் இலங்கையின் மனித உரிமை நிலைமை குறித்து தனது அறிக்கையை முன்வைப்பார். வரைவு திட்டத்தின்படி அமர்வு தொடங்கும் நாளில் செப்டம்பர் எட்டாம் தேதியன்று இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. ஆணையாளர் டாக் ஏற்கனவே செம்மணி புதைக்குழியை பார்வையிட்டு சென்றுள்ளமையால் இலங்கை குறித்து தனது அறிக்கையில் முக்கியமாக அந்த புதைக்குழி இடம்பெற வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகின்றது.
கடந்த சில நாட்களாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது அரசாங்கத்திற்கு எதிராகவும் சமூக ஊடகங்களில் மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளது.
பிரதி காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவின் பெயரில் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி அவதூறு பிரச்சாரத்தின் பின்னணியில் இருப்பதாக கண்டறியப்பட்ட ஒரு வலைதளம் மற்றும் யூடியூப் சேனல் குறித்து விசாரணைகளை நடத்த சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றுக்கு பணிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அவதூறு பிரச்சாரங்களில் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்க ஆதரவாளர்களின் பெயர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த கோரி முன்னதாகவே முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவ்வாறான பிரச்சாரங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பல அமைச்சரவை அமைச்சர்களின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
கடலில் மூழ்கி வெளிநாட்டு பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
குறித்த சம்பவம் களுத்துறை அழுத்கமை மொரகல்ல பகுதியில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடைய பெண் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவத்தன்று வெளிநாட்டு பெண் மேலும் சில நபர்களுடன் இணைந்து மொரகல்ல கடலில் நீராடி கொண்டிருந்த போது திடீரென நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். பின்னர் நீரில் மூழ்கி காணாமல் போன வெளிநாட்டு பெண்ணின் சடலம் பெந்தர கடற்கரை பகுதியில் கரையொதுங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை கடற்பரப்பிற்குள்ளே அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபடுவதை இந்திய கடற்றொழிலாளர்கள் நிறுத்த வேண்டும் என்று வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார்.
எமது நாட்டு வளத்தை அழித்துவிட்டு தமிழகத்திலே இந்திய கடற்தொழிலாளர்கள் தொடர் போராட்டங்களை நடாத்துவது முறையற்ற செயல் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இழுவை மடி படகுகளுடன் எமது நாட்டிற்குள் வந்த சூழலை மாசுபடுத்த வேண்டாம் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்திய கடற்தொழிலாளர்களின் சட்டவிரோத கடற்றொழிலால் இலங்கையிலுள்ள சிறு கடற்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவதாகவும் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு அரசியல் பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து மன்னாரில் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இரண்டாம் கட்ட காற்றாலை கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் ஒன்று மன்னாரில் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினாலாம் திகதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மன்னார் பாஜர் பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ள குறித்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வடக்கு கிழக்கு சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள் மற்றும் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த அரசியல் செயற்பாட்டாளர்களை குறித்த போராட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுகின்றோம். குறித்த போராட்டம் ஊடாக நாங்கள் தென்னிலங்கைக்கு ஓர் செய்தியை சொல்ல வேண்டும். எமது மக்களையும் மற்றும் மண்ணையும் யாரும் அபகரிக்க முடியாது. நாங்கள் துப்பாக்கி ஏந்தி போராடிய போது தியாகங்களை செய்தவர்கள். எனவே அரசியல் கட்சி பேதங்களின்றி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நகர சபை, பிரதேச சபை மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள் அனைவரும் குறித்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். தென்னிலங்கை நாங்கள் பாடம் புகட்டும் வகையில் எமது மண்ணையும் மக்களையும் காப்பாற்றும் வகையில் இடம்பெறும் இப்போராட்டத்தில் அனைவரும் பங்கு கொள்ளுமாறு வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் அழைப்பு விடுக்கப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
முப்பது நீதிபதிகள் மற்றும் மாவட்ட நீதிபதிகளுக்கு எதிராக நீதி சேவை ஆணைக்குழு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதி சேவைகளுக்கு விரிவான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சீர்திருத்தங்கள் இலங்கை நீதித்துறை அமைப்பின் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கமைய கடந்த பத்து நாட்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்ட ஆறு நீதிபதிகளை ஆணைக்குழு இடைநீக்கம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் பிரிவில் உள்ள சவுக்கடி கடற்கரை பகுதியில் செங்கலடியைச் சேர்ந்த வர்த்தக நிலையம் ஒன்றில் கடமையாற்றி வரும் ஆணொருவர் மர்மமாக உயிரிழந்த நிலையில் இன்றைய தினம் பகல் பன்னிரண்டு மணியளவில் மீட்கப்பட்டதுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் மீட்டுள்ளதாக கொக்குவில் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செங்கலடி கணேச கிராமத்தைச் சேர்ந்த ஏறாவூர் பகுதியில் தங்க ஆபரண கடையொன்றில் வேலை செய்பவரும் லக்கி என்றழைக்கப்படும் முப்பத்தி நான்கு வயதுடைய புத்திரசிகாமணி லக்ஷ்மண் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ள நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஏறாவூர் பகுதியில் உள்ள உறவினரது தங்க ஆபரண விற்பனை நிலையம் ஒன்றில் வேலை செய்வதாகவும் சம்பவ தினமன்று நேற்று மாலை வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் இரவாகியும் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்கள் தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில் சவுக்கடி கடற்கரை பகுதியில் இன்று திங்கட்கிழமை ஆணொருவரின் சடலம் இருப்பதாக பொதுமக்கள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு தடவியல் பிரிவு போலீசார் அழைக்கப்பட்டு விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் உயிரிழந்தவர் செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் மீட்டுள்ளனர். குறித்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்க நீதிமன்றம் அனுமதியை பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் கொக்குவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் வைத்தியசாலை வளாகத்தில் உயிரிழந்த இளைஞன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது.
யோன்ஜெத்தா என்ற குறித்த இளைஞன் முப்பத்தி இரண்டு வயதுடைய திருமணமாகாத நபர் என கூறப்படுகின்றது. மேலும் இளைஞனின் சடலம் நீதிபதியின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை இளைஞனின் மரணத்திற்கான காரணங்கள் இதுவரை வெளிப்படவில்லை. மன்னார் வைத்தியசாலை வளாகத்தில் இளைஞர் ஒருவர் தூக்கிட்டு உயிர் மாய்த்து கொண்டுள்ளார். இன்று காலை தூக்கில் தொங்கியவாறு அவருடைய சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இளைஞனின் இந்த விபரீத முடிவுக்கு என்ன காரணம் என்பது தொடர்பில் இதுவரை தெரியவில்லை. மேலும் நேற்றைய தினமிரவு குறித்த நபர் இவ்வாறு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் முப்பத்தி ஏழாவது காவல்துறை மா அதிபர் நியமனம் குறித்து விவாதிப்பதற்காக அரசியலமைப்பு சபை நாளை கூடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காவல்துறை மா அதிபர் பதவிக்கு பிரியந்த வீரசூரியவை முன்மொழிந்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பான கலந்துரையாடல் நாளை பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சபாநாயகர் தலைமையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக தீர்மானம் கடந்த ஐந்தாம் திகதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. குறித்த பதவி நீக்கத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கீகரித்த பின்னர் பதவி நீக்குவதற்காக கடிதம் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்கும் கடிதம் கடந்த ஆறாம் திகதி பொது பாதுகாப்பு அமைச்சு அதிகாரிகளால் அவரது இல்லத்தில் வைத்து அவருக்கு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் ஆபத்தான நபராக பெயரிடப்பட்டுள்ள தமிழ் இளைஞன் ஒருவர் தேடப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ரெரென்ரோவைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதான பிரதீபன் நாகராஜா என்பவரே தேடப்பட்டு வருவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த நபர் மீது இரண்டு கொலை முயற்சி, துப்பாக்கி சூடு மேற்கொண்டமை மற்றும் அங்கீகரிக்கப்படாத துப்பாக்கியை வைத்திருக்கின்றமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. பிரதீபன் நாகராஜாவுடன் தொடர்பு கொண்டிருந்த எவரும் அல்லது அவர் இருக்கும் இடம் பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையினருக்கு தகவல் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவரை கண்டுபிடிப்பவர்கள் அவரை அணுகாமல் உடனடியாக ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண் அல்லது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து நாலு ஐந்து மூன்று இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று அல்லது நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு அழைக்குமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை குறித்து புதிய தீர்மானம். அரசுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம், சந்தேக நபர்களை தேடி சிஐடி வலைவீச்சு. இலங்கை வந்த வெளிநாட்டு பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். இந்திய இலங்கை கடற்தொழிலாளர்கள் பிரச்சினை, அன்னராசா விடுத்துள்ள கோரிக்கை. வடக்கு கிழக்கு அரசியல் பிரதிநிதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. முப்பது நீதிபதிகளுக்கு எதிராக முக்கிய முடிவு, நீதி சேவை ஆணைக்குழு அதிரடி. மட்டக்களப்பு சவுக்கடி கடற்கரை பகுதியில் ஆணொருவர் மர்மமாக உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்பு. மன்னார் வைத்தியசாலை வளாகத்தில் யாழ் இளைஞன் உயிர் மாய்ப்பு. புதிய காவல்துறை மா அதிபர் நிர்ணயம், நாளை கூட உள்ள அரசியலமைப்பு சபை. கனடாவில் ஆபத்தான நபராக பெயரிடப்பட்ட தமிழ் இளைஞன் வலை வீசும் காவல்துறை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.